மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனினுடைய வயிற்றிலே இருந்த பொழுது ஓதிய துஆ. இந்த துஆவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. யார் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன் வுழு செய்துவிட்டு அதன் பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறியதன் பின்பு 100 தடவைகள் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ்வே வணக்கத்திற்குரியவன், உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ பரிசுத்தமானவன், நிச்சயமாக எனக்கு நான் அநியாயம் செய்து கொண்டேன் என்று பொருள்படக்கூடிய நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த துஆவை யார் 100 தடவைகள் ஓதுகிறாரோ அவருடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். தொடர்ச்சியாக 11 நாட்கள் நியத்து வைத்து இதனை ஓதி வந்தால் 11 நாட்களுக்குள் அல்லாஹ் அவருடைய அந்த தேவையை பூர்த்தி செய்து வைப்பான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு நாம் இதனை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். எவ்வாறு நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்தானோ அதே போன்று நமக்கும் அல்லாஹ் உதவி செய்வான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துஆவை ஓதாமல் இருந்திருந்தால் அவர்கள் மறுமை நாள் வரைக்கும் அந்த மீனுடைய வயிற்றிலே இருப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. இதனை நாம் 100 தடவைகள் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன் ஓதுவோம். நிச்சயமாக 11 நாட்களுக்குள் நம்முடைய நாம் கேட்ட அந்த விடயத்தை அல்லாஹ் பூர்த்தி செய்து வைப்பான். வல்ல நாயன் நம் அனை